எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? எங்கே சுமந்து போகிறீர்? ஆ, ஆ, எங்கே சுமந்து போகிறீர்? இந்த காணலில் உமது அங்கும் முழுதும் நோக ஐயா என் இயேசுநாதா எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? தோளில் பாரம் அழுத்த தூக்க பலம் இல்லாமல், தோளில் பாரம் அழுத்த தூக்க பலம் இல்லாமல், தாழும் தத்தளிக்கவே தாப சோபம் உற நீர் எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? தாயார் அழுது வர சார்ந்தவர் பின்தொடர, தாயார் அழுது வர சார்ந்தவர் பின்தொடர, மாயம் இல்லாத ஞானமாதர் புலம்பி வர எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? வல்ல பேயை கொல்லவும் மரணத்தை வெல்லவும், வல்ல பேயை கொல்லவும் மரணத்தை வெல்லவும், எல்லை இல்லா பாவங்கள் எல்லாம் நாசமாகவும் எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்?